ரிஷப ராசி நபர்களுக்கு 2025 ஜனவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். ரிஷப ராசி நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் ராசிநாதன் ராசிக்கு 10 கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்ப இடத்துல ஒரு மாத அமைப்பில் இருக்கக்கூடிய நிலவரம். அடுத்ததாக இந்த கும்பத்தை விட்டு அடுத்தது உச்சம்தான், உச்ச லெவல். உச்சத்திற்கு அடுத்த ஸ்டேஜில் இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலவரத்தில் நீங்கள் இருப்பீங்க ரிஷபராசி நபர்கள். இந்த உச்சம் எந்த அளவுக்கு காப்பாற்றும் என்பது உங்களுக்கு ஜனவரி முடிஞ்சிட்டு பிப்ரவரியில் உணர முடியும். இப்போ ஒரு ஸ்டேஜ் ஒரு லெவலில் வந்து நிற்கக்கூடியது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் சனியும் இருக்குது. சனி யோக கிரகம். சனி இந்த ராசிக்கு பெனிஃபிட்டான ஒரு கிரகம். அப்போ சனி கூடையும் சுக்கிரன் சம்பந்தப்படுது. இதனால கூடுதல் வலுவாக நீங்கள் மாறுவீர்கள். புரியுதுங்களா? கூடுதல் வலுவாக மாறுவீர்கள். இதெல்லாம் வந்து பாசிட்டிவான ஒரு அஸ்ட்ராலஜி ரீதியான ஒரு பலன். இதெல்லாம் வந்து ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நல்லபடியாக ஜெயிக்கலாம். அடுத்ததாக சூரியன், சுகாதிபதி சூரியன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் 9ஆம் இடத்தோட தொடர்பு. அடுத்தது ராசிக்கு 2 மற்றும் 5 கூடிய கிரகம் சொல்லக்கூடிய புதன் 8ஆம் இடத்தில் இந்த மாசத்துல 8ல புதன். ஸோ புதனால சில தொந்தரவுகள் இருக்கும். சூரியன், சுக்கிரன், சனி இதனால பெனிஃபிட்டும், செவ்வாயினால புரோஜனமற்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இது இந்த மாதத்தோட கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம், ரிஷபராசிக்கு செவ்வாய் முழு வக்கர அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறதுனால 7 மற்றும் 12 கூடிய கிரகம். அப்போ 7 கூடிய கிரகங்கிறது என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கூட்டாளி, வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டு பங்குதாரர்கள், ஒரு நபருடன் சேர்ந்து சேர்க்கை பெற்று இணக்கமாக செயல்படுவது, மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்வது, இல்லை நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் செவி சாய்ப்பது, இப்படிங்கிற விஷயங்கள். அடுத்ததாக உங்களை தவிர மற்றவர்களை குறிக்கக்கூடிய இடம் 7. ஆண்கள், நீங்கள் ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஆண் வர்க்கத்தின் மூலியமாக. அதே சமயம் 12 விரயம், அலைச்சல், இடமாற்றம், இன்னொரு இடம் விட்டு இடம் நகர்வது, தூர இடத்துல சார்ந்த விஷயங்கள், ஏரியா மாறுவது, இடம் வாங்குவது, இடம் விற்பது, கொடுக்கல் வாங்கல், ஏற்றுமதி இறக்குமதி, இந்த மாதிரியான உறக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ மேற்சொன்ன 7 மற்றும் 12 கூடிய விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு செவ்வாயின் வழியாக கை கொடுக்காது. தீர்க்கமான முடிவு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ராசிநாதன் மட்டும்தான் உச்ச லெவலுக்கு போயிட்டு இருக்குது. அப்போ உங்களை மட்டும்தான் நீங்கள் சரி பார்த்துக்க முடியும். ஊர் பிரச்சனையிலையோ, குடும்ப பிரச்சனையிலையோ, உலக பிரச்சனையிலையோ, அடுத்த பிரச்சனையிலையோ, மற்றவங்க பிரச்சனையிலையோ தலையிட்டு ஜெயிக்க முடியாது. புரியுங்களா? ஒரு ப்ராப்ளத்தில் ஈடுபட்டு நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இது இல்லை. மாறாக உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான வழி என்னவோ அதில் நீங்கள் தேடி பிடித்தீர்களே ஆனால் அதில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இவ்வளவுதான் பாயிண்ட். இதனால தான் செவ்வாய் வக்கர அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் பிறரை சார்ந்த எந்த ஒரு விஷயங்களும் இப்போதைக்கு நீங்கள் ஜெயிக்க முடியாது, பிறரை சார்ந்த நம்பி அப்படிங்கிறது. அடுத்து சுகாதிபதி சூரியன் 9ஆம் இடத்தோட மாதத்தின் பிற்பகுதியில் தொடர்பு. இப்போ குறைந்தபட்ச அமைப்புகளில் ஒரு சில நிலைகளில் உங்களோட வசதி வாய்ப்புகளை மாற்றிக்கொள்ள முடியும். பெருக்கிக் கொள்வதற்கு பதிலாக மாற்றிக்கொள்ள முடியும். வசதி வாய்ப்புகளை மாற்றிக்கொள்வது, ஒரு இடம் மாறுதல் மாதத்தின் பிற்பகல் சூரியன் மூலியமாக. அடுத்ததாக வீடு மாறுவது, சில நபருடைய பழக்க வழக்கங்கள் மாறுவது, இப்படிங்கிற மாதிரி சில சுக அமைப்புகள் மூலியமாக, புரியுதுங்களா? குறைஞ்சபட்ச லெவலில் பளிச்சுன்னு இல்லாமல் கொஞ்சம் நார்மல் பொசிஷனில் இருந்தால் கூட பரவாயில்ல. ஒரு வாடகை வீடு பார்க்குறீங்கன்னா கூட எல்லா வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, அடிப்படை வசதி இருந்தால் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நீங்கள் வேலை செய்கிறீங்களோ, குடும்பத்தில் இருக்கீங்களோ, வெளியில் இருக்கீங்களோ, தொழில் பண்ணுறீங்களோ, எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஏதாச்சும் கொஞ்சம் ரிலீஃப் கிடைப்பதற்கான வழி கிடைச்சா கூட எஸ்கேப் ஆகிடுவீங்க. ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆளுகிட்ட இருந்து நீங்கள் எஸ்கேப் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அது இந்த மாதத்தின் பிற்பகுதியிலேருந்து நீங்கள் எஸ்கேப் ஆவதற்கான வழி உண்டு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக புதன், 8ல் வரக்கூடிய புதன். இதுவரைக்கும் உங்களை நம்பிக்கிட்டு இருந்தவங்க, உங்களால் பிழைக்கப்பட்டவர்கள், உங்களுடைய வாரிசுகள், உங்களுடைய பிள்ளைகள், பிள்ளை போல பார்த்த நபர்கள், பிள்ளை போல பழகிய நபர்கள், குடும்ப உறுப்பினர்கள், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வயதிற்கு இளையவர்கள், நட்புகள், இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிறவங்க உங்களை குத்தி காட்டி பேசக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களை கேள்வி கேட்பாங்க. நீங்கள் இது வரைக்கும் அவங்கள எப்படி வேணாலும் நீங்கள் பார்த்துருக்கலாம், பேசியிருக்கலாம், கொண்டிருக்கலாம். இப்போதைக்கு எகெயின்ஸாக பேசுகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அவங்க பேசுகிறது நடந்துக்கிறது சுருக்குன்னு ரெண்டு வார்த்தை பேசுவாங்க, அம்பு விடுற மாதிரி பேசுவாங்க. சம்மந்தம் இல்லாமல் கேள்வி கேட்டு நீ ஏன் அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். ஆக உங்களை வந்து ஒரு சில நபர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் தப்பு பண்ணியிருந்தாலோ, இல்லை மறைமுகமாக தப்பு பண்ணியிருந்தாலோ, இல்லை நீங்கள் தப்பே செய்யலைன்னா கூட உங்களை இந்த மாதத்தை பொறுத்தவரை சில நபர்கள் கேள்வி கேட்டு குத்தி காட்டி பேசி காயப்படுத்துவார்கள். இது நெருக்கமான பழக்க வழக்க அமைப்புகள் இருக்கக்கூடிய கூட செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக உங்களோட பிள்ளைகளை கூட நீங்கள் மையப்படுத்திங்க. பிள்ளைகளால் சில டார்ச்சர்கள் இன்னும் நெருக்கம்னு சொல்ல போனால் அப்படி தானே வரும். ரிஷபராசியோட பிள்ளைகளை கூட உங்களை வந்து இந்த மாசத்துல ஏதேனும் ஒரு விஷயத்த சொல்லி உங்களை டாமினேட் பண்ணுவார்கள், கேள்வி கேட்பாங்க, நீங்கள் பதில் சொல்ல முடியாத கண்டிஷனில் இருப்பீங்க. இதுதான் ஃபேக்ட். ஃபைனலாக சுக்கிரன் சனியுடன் சேரக்கூடிய அமைப்பு. ரிஷபராசி நபர்கள் சுக்கிரன் சனி கூட சேரக்கூடிய அமைப்பு. இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாசத்துல பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அப்போ இது வரைக்கும் பொறுமையாக இருந்து வந்த சில விஷயங்கள், உங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்த விஷயங்கள், இன்னும் கொஞ்ச நாள் தான் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்கும். 2025 புது வருஷத்துல முதல் மாதமே கொஞ்சம் நம்பிக்கை ஊட்டக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களோட பிடிவாத அமைப்புகளில் ஸ்டாண்டர்டாக நிற்பீங்க. பிடிவாத அமைப்புகள் கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி நிற்பீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரை. அடுத்ததாக சனி கூட சம்மந்தப்பட்டதுனால எல்லா விருப்ப அமைப்புகளும் தனியாக ஒதுக்கி வைத்து விட்டு உங்களோட உழைப்பு, வேலை, தொழில் இப்படிங்கிற இந்த விஷயத்தில் மட்டும் பாடி ஒர்க், ஃபீல்டு ஒர்க் இதில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக செலுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் பிறரின் மீது இருந்து வந்த அக்கறை அமைப்புகள் குறைக்கப்பட்டு நீங்களே குறைச்சிக்கிட்டு உங்கள் வழியை பார்க்குற மாதிரியான சில சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். உங்களுக்கு இப்படியே போனால் சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி தனிமைப்படுத்தப்படும் நபராக ஒதுங்க ஆரம்பிப்பீர்கள். செப்பரேட் பர்சன் கும்பத்தில் இருந்தாவே சுக்கிரன் ஒரு நபரை செப்பரேட்டாக மாற்றும், செப்பரேட் பர்சனாக மாற்றும். இன்னும் அந்தளவுக்கு அட்டாச்மெண்ட் இருக்காது. நிறைய குறைகளை பார்ப்பீர்கள். இது வரைக்கும் நிறைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு குறைகளை தவிர்த்துட்டு வந்திருந்தா கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறைகளை நீங்கள் நிறையா பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. எவ்வளோ விஷயத்தை நான் பொறுத்து பார்த்துட்டேன், இதுக்கு மேற்பட்டு நான் பொறுக்கிற மாதிரி இல்லை, நீ இதை பாரு, என்னால் முடியல அப்படின்னு சில விஷயங்களில் ரிஸ்க் எடுப்பதற்கு பதிலாக, இதற்கு முன்னாடி ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட ரிஸ்க் எடுப்பதற்கு பதிலாக நீங்கள் சில விஷயத்தில் பின்வாங்க ஆரம்பிப்பீர்கள். இது சில நபர்களுக்கு செல்ஃபிஷாக தெரியும். தெரிஞ்சால் தெரிஞ்சிட்டு போது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பிடிவாத அமைப்புகளில் சில சூழ்நிலையை மாற்றி அமைப்பீர்கள். ஃபைனலாக உங்களோட லட்சிய அமைப்புகள், உங்களுக்குன்னு நம்ம அடுத்தது இப்படி தான் போகணும், நமக்கு இது வேணும், இது இருந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, இந்த நபர் நம்ம கூட இருந்தால் சரியாக இருக்கும், இது இருந்தால் சரியாக வராது, இது சரி வரும் சரி வராது அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லை முடிவு இருக்கும் இல்லைங்களா? அந்த விஷயங்களில் சரி வரும் வராது அந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு முக்கியமான ஸ்டேஜை இந்த மாதம் நீங்கள் சந்திப்பீர்கள். அதற்கு அடுத்து உச்ச லெவலில் வர்றதுனால முடிவெடுப்பதற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும்.